அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 38, பாடல் 36. தம் நடை நோக்கார் தமர் வந்தவாறு அறியார், செந்நடை சேரா சிறியார் போல் ஆகாது, நின் நடையானே நட அத்தா, நின் நடை நின் நின்று அறிகிற்பார் இல். தலைவனே என்று கூப்பிடுகிறார். உன்னுடைய ஒழுக்கத்தை பற்றி உன்னை விட வேறு யார் நன்றாக அறிவார்கள்? நீயே உன்னுடைய குடும்ப பாரம்பரியத்தையும் எவ்வாறு ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டிருப்பதனால் உனக்கு வேறு யாரும் அதை சொல்லித்தர வேண்டியதில்லை. நீ அறிவுடையவனாக நடந்து கொள். அறிவில் சிறியவரைப் போல நீ கண்டபடி நடக்காமல் உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் ஏற்ற ஒழுக்கத்தோடு நடப்பாயாக என்று அறிவுரை சொன்ன பழமொழி இது. ஒவ்வொருவரும் அவர்கள் பிறந்த குடிக்கேற்ற ஒழுக்கத்தை பேண வேண்டும் என்று சொல்லுகிற பாயிரம் இது. அந்த காலத்தில் அப்படி எல்லோரும் சமம் என்று இல்லாத நிலையிலே அவரவர்களுக்கென்று ஒரு ஒழுக்கம் இருந்திருக்கும், கடைபிடிக்க வேண்டும் என்பதை வற்புறுத்துகிற பாயிரமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை மனுநீதி உச்சத்தில் இருக்கும்போது எழுதப்பட்டிருக்கலாம். எனவே அவரவர்களுக்கு விதிக்கப்பட்டபடியே வாழ வேண்டும், ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று சொன்ன பாயிரமாக இது எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மொத்தத்தில் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை பாயிரம். தம் நடை நோக்கார் தமர் வந்தவாறு அறியார், செந்நடை சேரா சிறியார் போல் ஆகாது, நின்னடையானே நட அத்தா, நின்னடை நின் நின்று அறிகிற்பார் இல். நன்றி, வணக்கம்.